GABRIELLA இவங்க வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக EERAMANA ROJAVAE season 2 சீரியலில் பார்த்துருப்போம். ரீசெண்டாக அவங்களோட பர்த்டே வந்து பார்த்திங்கன்னா EERAMANA ROJAVAE team கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. என்னதான் எல்லோரும் வந்து நடிச்சு இருந்து ரொம்ப நாள் ஆகி ஒன்றா இருந்து ரொம்ப நாள் ஆகி இருந்தாலும் பார்த்திங்கன்னா டீம் எல்லாம் ஒன்றா கேதர் ஆகி அவங்களோட பர்த்டே வெளியே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த செலிப்ரேஷன் மூமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். கேபி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி பிக் பாஸ்லேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா நிறைய டான்ஸ் ரியாலிட்டி ஷோவில் வின் பண்ணவங்க தான் கேபி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த EERAMANA ROJAVAEல ஒரு மெச்சூர்டான கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒய்ஃப் கேரக்டரில் ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த செலிப்ரேஷன் பார்ட்டியில் சித்தார்த் மட்டும்தான் மிஸ்ஸிங். மற்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா திரவியம், சுவாதி இவங்க எல்லாருமே பார்க்க முடிஞ்சது. EERAMANA ROJAVAE season 1 போலவே பார்த்திங்கன்னா சீசன் 2 நல்லாவே ப்ரொமோட் ஆகி சூப்பராகவே ரன் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சீரியலை வந்து அதுக்கப்புறம் பிட்வீன்லேயே வந்து ரொம்ப சீக்கிரமே முடிக்கிற மாதிரியான ஒரு இதில் வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து மற்ற ஆர்டிஸ்ட் எல்லோரும் பார்த்திங்கன்னா வெவ்வேறு சீரியலை இப்போ வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. கேபியோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்ததா இல்லை அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். For more exclusive updates and videos please subscribe our channel.